ஹரே கிருஷ்ணா. குலசேகர ஆழ்வாருடைய இறுதி காலம் 30 ஆண்டுகள் இந்த கோவில்ல தங்கியிருந்திருக்காரு. யோசிச்சு பாருங்க, 30 ஆண்டுகள் அவருடைய ஒரு ஜெனரேஷனே ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. திருநெல்வேலி அம்பாசமுத்திரத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவுல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. மன்னார் கோவில் ஸ்ரீ ராஜகோபால சுவாமி. அம்பாசமுத்திரம் வரைக்கும் பஸ் வசதி இருக்கு. அங்கிருந்து நீங்க ஆட்டோல தான் 5 கிலோமீட்டருக்கு போகணும். ஸோ 12 மணி வரைக்கும், காலையில 8லேருந்து 12, சாயந்தரம் 5லேருந்து 8 வரைக்கும் கோவில் திறந்திருக்கும். பிரம்மாண்டமான 3 அடுக்கு கோவில். உத்திரமேரூர் சுந்தர வரதராஜ பெருமாள், காஞ்சி வைகுண்ட பெருமாள் கோவில், மதுரை கூடலழக பெருமாள் கோவில், இன்னும் இந்த மாதிரி 3 அடுக்கு கோவிலை பார்க்க முடியும். நின்ற கோலத்துல, அமர்ந்த கோலத்துல, சயன கோலத்துல பெருமாள் இங்க இருக்காரு. மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோவில்ல இருந்து அந்த ஊர்ல இருந்து உற்சவர் இங்க வந்ததா, ஆழ்வார் கொண்டு வந்ததா ஒரு செய்தி இருக்கு. அப்படிப்பட்ட ரொம்ப அருமையான குலசேகர ஆழ்வாருடைய திருவரசு இங்க இருக்கு. ஏற்கனவே திருமங்கை ஆழ்வார், ஆள வந்தார், இவங்களுடைய திருவரசு எல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி குலசேகர ஆழ்வாருடைய திருவரசு முழு.